ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஆன்லைனில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்டேட் அப்படின்றத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு ஜியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. என்றைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/1/2026 அன்னைக்கு வந்து இந்த ஜியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Directorate of Survey and Settlement டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த ஜியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து ஏற்கனவே என்னென்ன ஜியோலாம் இது ரிலேட்டடாக வந்ததோ ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. Online patta transfer system, processing of patta transfer request for case involving subdivision and non involving subdivision, physical processing of hard files not required அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இஷ்யூட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைனில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சப்டிவிஷனோடு கூடிய பட்டா ட்ரான்ஸ்ஃபர், இன்னொன்று வந்து நான் சப்டிவிஷன். ஸோ சப்டிவிஷன் இல்லாமல் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தவங்ககிட்ட இருந்து லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அதை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒருத்தவங்ககிட்ட இருந்து ஒரு 15 சென்ட் வந்து லேண்டு இருக்குது அவங்கக்கிட்ட. அந்த 15 சென்ட்டில் நீங்கள் 15 சென்ட்டுமே வாங்கி நீங்கள் லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து எந்த வித சப்டிவிஷனும் இல்லை. ஸோ அதிலேருந்து நீங்கள் எந்த டீட்டெயில்ஸும் அதில் வந்து நீங்கள் பாதியோ அல்லது கால்வாசியோ எதுவுமே வாங்காமல் அவங்கக்கிட்ட இருக்க லேண்டை அப்படியே நீங்கள் வாங்குறீங்க. ஸோ இதில் வந்து எந்த உட்பிரிவும் அல்லது எந்த நான் இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நான் இன்வால்விங் சப்டிவிஷன். ஸோ உட்பிரிவோடு வாங்குறது எப்படின்னா, ஸோ சப்டிவிஷன் பண்ணுறது அவங்ககிட்ட 15 சென்ட் லேண்டு இருக்குது அப்படின்னா அதில் உங்களுக்கு தேவையான 10 சென்ட்டு மட்டும் வாங்குறீங்க பார்த்தீங்களா. ஸோ அதுதான் சப்டிவிஷன். ஸோ உட்பிரிவோடு வாங்குறது தான் அந்த சப்டிவிஷன். 10 சென்ட்டு உங்களுக்கு போயிடும், 5 சென்ட்டு அவங்கக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இந்த சப்டிவிஷன் அண்ட் நான் சப்டிவிஷன் அப்படின்ற அந்த ஃபார்மேட்டு. ஸோ இந்த ப்ராசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அதுக்கு வந்து எப்படியெல்லாம் உங்களுக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குது. அதாவது நீங்கள் சப்டிவிஷனோடு பண்ணுறீங்க, அதாவது ஒரு லேண்டை பிரித்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ என்ன ப்ராசஸ் இருக்கும், அல்லது அப்படியே ஒரு லேண்டை வாங்குறீங்க சப்டிவிஷனே இல்லாமல் அப்படியே முழு லேண்டையும் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ என்ன ப்ராசஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. Presently online patta transfer operation across to state, rural, urban and Natham format. So ரூரலாக இருக்கட்டும், அர்பனாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே நத்தமாக இருக்கட்டும், ஸோ சேம் ப்ராசஸ் தான் இந்த இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The processing of patta transfer files being electronic process by user login. அதாவது ஸோ ஆன்லைன் மூலமாக தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே இனிமேட்டு நடக்கும். ஒன்று, யூசர் லாகின் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஓஓ அண்ட் டெப்டி தாசில்தாருக்கு வந்து ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலே ரெண்டு ப்ராசஸ். நீங்கள் சப்டிவிஷனே இல்லாமல் அந்த 15 சென்ட் லேண்டையும் அப்படியே வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய லாகின் ஐடி வந்து பார்த்திங்க அப்படின்னா விவோக்கு போகும், அடுத்தது டெப்டி தாசில்தாருக்கு போகும். ஸோ இவங்க ரெண்டுமே உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்த உடனே அன்றைக்கி ஈவினிங்கே, அதாவது நீங்கள் காலையில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வைக்கிறீங்க அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு வந்து பட்டா வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. ஸோ எந்த மேனுவல் ப்ராசஸோ அல்லது நீங்கள் போயிட்டு அப்ரோச் பண்ணுறதோ எந்த வித இதுவும் இருக்காது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா NIS, நான் இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கேசஸுக்கு. அடுத்தது ISD, அதாவது இன்வால்விங், அதாவது நான் இன்வால்விங் சப்டிவிஷன்ஸ், நான் இன்வால்விங் சப்டிவிஷனுக்கு தான் இந்த ISD case. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சர்வேருக்கு போகும், அடுத்தது LRD, அடுத்தது DIS, அடுத்தது தாசில்தார். ஸோ LRD அப்படின்னா லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு போகும். அதாவது சர்வேயர் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுவார். ஸோ லேண்ட் எல்லாத்தையுமே அளந்து, ஸோ அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, ஸோ அதுக்கான ஸ்கெச்சஸ்லாம் என்ன, ஸோ எவ்வளோ வந்து அந்த லேண்டை வந்து இவங்க பிரிச்சிருக்காங்க, ஸோ ஓவராலாக எவ்வளோ லேண்டு இருந்தது, எவ்வளோ லேண்டு வரைக்கும் இவங்க வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அளந்து அவங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிராப்மேன், அதாவது டிராப்மேனுக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர் அவங்களுக்கு வந்து போகும். ஸோ அவங்க வந்து அதையும் ஃபைனல் பண்ணிவிட்டு ஃபைனலாக தாசில்தாருக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இந்த ரெண்டு மெத்தட், ஒன்று சப்டிவிஷனே இல்லாமல் நடந்தது அப்படின்னா ரெண்டே ரெண்டு லாகின் அன்றைக்கி ஈவினிங்கே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் சப்டிவிஷன் பண்ணி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா எல்ஆர்டிக்கும் டிஐஎஸ்க்கும், அதாவது சர்வேயருக்கு மொத்தம் 4 பேர் வந்து இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. ஒன்று சர்வேயர், அடுத்தது LRD, அடுத்தது DIS, அடுத்தது சர்வேயர். ஸோ இந்தமாரி தாசில்தார். ஸோ இவங்க 4 பேருக்குமே ப்ராசஸ் ஆகி தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து மேனுவல் ஒர்க்கு இருக்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேனுவல் ஒர்க்குனா நீங்கள் மேனுவலாக இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி கொடுங்க, லெட்ரு கொடுங்க அப்படின்ற அந்த ப்ராசஸ் எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே தான் எல்லா ப்ராசஸுமே நடக்கும். ஸோ ஃபிசிக்கலாக நீங்கள் எந்த வித டாக்குமெண்ட்ஸோ யாரையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படி அவசியம் கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எக்ஸப்ட் ஒரு 4 டிஸ்ட்ரிக்ஸ் வந்து இதை இன்டிகிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல் ஓவராக இது எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ப்ராசஸையும் இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து இதுக்கான இம்ப்ளிமெண்ட் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா ஸ்டேட்லேயுமே இந்த ப்ராசஸ் வந்து பண்ண போகிறோம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து ரொம்ப எளிமையாக ஆக்கிட்டாங்க. ஸோ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து சப்டிவிஷன் இல்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்கே கிடச்சிரும். ஸோ சப்டிவிஷனோடு பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ மேபி ஒரு 2 or 3 டேஸில் உங்களுக்கு வந்து இந்த இதை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.